உன்னோடு உண்மையாக நடந்து கொள்வான். நீதமாக இரு, அல்லாஹ் உன்னோடு நீதமாக நடந்து கொள்வான். பிறர் கஷ்டத்திலே பங்கு கொள், அல்லாஹ் உன் கஷ்டத்திலே பங்கு கொள்வான். இதுதான் தீன். பிறருக்கு உதவி செய், அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான். பிறர் குறையை மறை, அல்லாஹ் உன் குறையை மறைப்பான். பிறரை பற்றி பேசும் பொழுது தடுத்து நிறுத்து, உன்னை பற்றி பேசும் பொழுது அல்லாஹ் தடுத்து நிறுத்துவான். அல்லாஹ் அக்பர். என்ன ஒரு தீன்ல அல்லாஹ் நம்மளை பிறக்க வச்சிருக்கான் பாருங்க. எப்படிப்பட்ட போதனைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமா கொடுக்க வச்சிருக்கான் பாருங்க. சஹாபாக்கள் இந்த குணத்தை ஏந்தி வாழ்ந்ததால் தான், ரசூலுல்லாஹ் இந்த குணத்தை ஏந்தி வாழ்ந்ததால் தான் எல்லா சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ்வோட நெருக்கமாகணும்னு ஆசைப்பட்டாங்க. எல்லா சஹாபாக்களும் என்ன நினைப்பாங்க, ரசூலுல்லாஹ் என்னத்தான் அதிகமா நேசிக்கிறேன்னு நினைப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம் எப்படி இருந்திருக்கும் ஒவ்வொருத்தட்டையும் அங்க ஏற்ற தாழ்வுலாம் கிடையாது. அவர் ரசூலுல்லாஹ்ட்ட பழகுனா ரசூலுல்லாஹ் அவர் நினைப்பார், ரசூலுல்லாஹ் என் மேலதான் ரொம்ப பாசம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி. இன்னொரு நபித்தோழர் பழகுனா அந்த நபித்தோழர் நினைப்பார், ரசூலுல்லாஹ் என் மேலதான் பாசம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட வராங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த பூமியில் மனிதர்களில் உங்களுக்கு விருப்பமானவர் யார்? அவர் நினைக்கிறாரு அந்த ஹதீஸ் சொல்லும்போது நான் தான் ரசூலுல்லாஹ் சொல்லணும். சொன்னாங்க ஆயிஷா. யா ரசூலுல்லாஹ், அடுத்து யார்? ஆண்கள் யார்? நான் தானே. அபூஹா, அவர்களுடைய தந்தை, ஆயிஷா அவர்களுடைய தந்தை. அல்லாஹ்வுடைய தூதரை அடுத்து யார்? உமர். அம்ரு அப்படின்னு சொன்னாங்க, இனிமேல் நான் கேட்க மாட்டேன். ரசூலுல்லாஹ் என் பேர்ல சொல்லணும்ல கவலையாயிரும். இப்ப இந்த குணம் ரசூலுல்லாஹ்ட்ட இருந்துச்சு. அதனாலதான் அந்த மக்கள் அவர்களை சேர்ந்தே இருந்தாங்க, அந்த மக்கள் அவங்களோட நெருங்கி இருந்தாங்க. இந்த குணத்திலிருந்து தாவா செய்யறவங்க விலகி இருந்தா அவங்களோட மக்கள் சேர்ந்து இருக்க மாட்டாங்க. இதுதான் நமக்கு இங்க தேவை.